அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கடவுளின் பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூட்ரினோ பத்தி பார்க்க போறோம். இந்த நியூட்ரினோ தமிழ்நாட்டுல தேனி மாவட்டத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. நம்ம வாழக்கூடிய பூமியானது சிறப்பா இயங்குவதற்கு அடிப்படை காரணமா இருக்கிறது தான் இந்த கடவுள் பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூட்ரினோ. இது கிட்டத்தட்ட 1930ஆம் ஆண்டுகளை தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அணுவுல இருக்கக்கூடிய நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் இணைப்பிற்கு நியூட்ரினோ தான் அடிப்படை காரணமா இருக்குதுன்னு சொல்லி சர் ஆர்தர் எடிட்டிங் கண்டுபிடிச்சிருக்காரு. நியூட்ரினோ இல்லைன்னா பூமி எப்போதும் காணாம அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லப்படுது. உலக இயக்கத்திற்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த நியூட்ரினோ உலகிலேயே தமிழ்நாட்டுல தேனி மலைப்பகுதியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல தேனி மாவட்டத்துல தேவாரம் அருகே உள்ள பொட்டிபுரங்கிற ஊர்ல மேற்கு தொடர்ச்சி மலையில உள்ள அமைஞ்சிருக்கு. மலை உச்சியில இருந்து 1 கிலோமீட்டர் கீழே மலையின் அடிவாரத்துல 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு சுரங்கப்பாதை தோண்டப்படுது. அதை அடுத்து பெரிய ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட்டு அங்க 50 கிலோ டன் இரும்பிலான நியூட்ரினோ காணும் கருவி அமைக்கப்படுது. இதை சுற்றி 4 திசையிலும் மேலே கீழே குறைஞ்சபட்சம் 1 கிலோமீட்டர் பரிணாமம் உள்ள பாறை இருந்தாதான் ஆராய்ச்சி நடத்த முடியும். இவ்வளவு பெரிய பாறையால் தான் வானவெளியிலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் கதிர்களை தடுத்து நிறுத்த முடியும். இந்த நியூட்ரினோட முதல் கட்டமா IONA கூடத்துல காஸ்மிக் கதிர்களை உண்டாக்கும் நியூட்ரினோக்களை பற்றி ஆராய்ச்சியும் பண்ணிட்டு இருக்காங்க.